10 10 10 30 5 35வது நாள் கற்பூர தீபம். 35வது நாள் கற்பூர தீபம். இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது என்ன கற்பூர தீபம் டெய்லி ஏற்றிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது தெரியாது. அதனால் நீ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான், ஆனால் அப்பப்போ குறுக்க ஒரு நாள் என்னத்துக்காக போகிறேன்னு சொல்லு, அப்போ தான் புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியும்னா. எனக்கு தெரியாத ஒருத்தன் சொல்கிறான்னா அது மிகப்பெரிய சந்தோஷம். அதனால தான் அன்றைக்கே சொன்னேன், ஒரு தப்பு இருந்தால் சுட்டி காட்டுங்க, இப்படி ஐடியா சொல்லுங்கடா அப்படின்னு நான் எல்லாத்தையும் சொல்கிறேன். அதான் நீ சொன்னான். அதனால் உண்மையிலும் அது மாதிரி மற்றவங்களுக்கு தெரியாது, புதுசாக பார்க்குறவங்களுக்கு. நாங்கள் 2015இல் அவர் இறந்து ராமேஸ்வரம் கொண்டாடும் போது அவர் போய் காலை தொட்டு கும்பிட்டு வந்தோம். அந்த புண்ணியம் எங்களுக்கு, அந்த ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடச்சி. அப்போ நாங்கள் என்ன நினச்சோம்னா, இவருடைய கோரிக்கைகளை 2020 வரைக்கும் அரசாங்கத்திலிருந்து கோரிக்கை நிறைவேற்ற நம்ம வைக்கிறோம் அந்த இடத்துலேருந்து அப்படின்னு சொல்லி. இந்த வண்டி போனால் எக்கோ கேட்குது, அதனால தான் குறுக்க நிறுத்திக்கிறேன். அதை நம்ம வைக்கலாம்னு சொல்லி பண்ணணும். 2016 16லேருந்து தொடங்கணும். 15 ஜூலை 27 இறந்துட்டார். அக்டோபர் 15 போனோம் அந்த வருஷத்துலேயே. அதுலேருந்து 4 வருஷம் போயிருந்தோம். ராமேஸ்வரம் 3 முறை, சென்னை ஒரு முறை. அப்போ ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. கோரிக்கை வச்சுருந்தோம். நல்லா நம்ம இந்த மாதிரி உபரி நீர், இது மாதிரி அவருடைய திட்டம் நிறையா நிறையா கோரிக்கை வச்சுட்டு போயிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா காலத்துலேருந்து 9 வருஷம் ஆகிப்போச்சு.
கொரோனாவிலேருந்து இல்லை, அந்த அவர் இறந்து 9 வருஷம் ஆகிப்போச்சு. நாங்கள் இந்த கொரோனாவிலேருந்து எங்களால் தொடங்க முடியல, நின்று போயிடுச்சு. அதனால் இன்னும் ஒரு வருஷம் போகலாம், போயிட்டே இருக்கலாம், ஒரு கோயிலுக்கு போகிற மாதிரி போயிட்டே இருக்கலாம். நானும் இந்த ஒரு வருஷம் போகலான்டா, 5 வருஷம் போகலான்னு சொன்னால் ஒரு வருஷம் போயிடலாம்டா வாங்கடா அப்படின்னு நாங்கள் ஒரு முடிவு எடுத்தோம். அப்படின்னா நாங்கள் 2016லேருந்து 2020 வள்ளல் சாமி சொன்னார் இல்லைங்களா, அந்த 20 வருஷம் போகலாம் அப்படின்னு நாங்கள் கணக்கு போடணும். இதில் ஒரு வருஷம் பெண்டிங் அப்படியே நிற்கிது. ஆனால் வருஷம் போகலான்னா ஆனால் ஒன்றாச்சும் முடிச்சிடலான்னு கூப்பிட்டேன். இப்போ எல்லா பசங்களுக்கும் எல்லாம் குழந்தைய 2-3 குழந்தைங்க ஆகிடுச்சி, எல்லாமே ஃபேமிலியாக ஆகிட்டாங்க. இன்றைக்கி எல்லாத்தையும் கூப்பிட்டா இந்த எல்லாமே தறி நெய்கிற பசங்க. தறி வந்து இந்த குஜராத் ரக தறிக்கு சேலம் மாவட்டம் அடியோட அடியாக கம்பல்சரி தொழில் முடங்கி போச்சு. இது யாரும் கேட்குறதுக்கு ஆள் இல்லை. அதனால் இந்த கோரிக்கையை நாங்கள் வச்சுட்டு போகிறோம். மெயின் இந்த கோரிக்கை தான், மக்கள் தான் முன்ன, இந்த மக்கள் கோரிக்கை தான். அப்துல் கலாம் பின்னாடி கோரிக்கை வச்சாலும் இந்த இந்த ரகத்தை, இந்த சிம்பிளாக போடுற ரகத்தை எடுக்கணும் என்னன்னு இந்த கோரிக்கை வச்சுட்டு போகிறோம் அரசாங்கத்துக்கு, முதலமைச்சர் சொல்கிறதுக்கு. இதனால் ஏகப்பட்ட பேர் வேலை வாய்ப்பு இழந்துட்டாங்க. ஒவ்வொருத்தனும் 7-8 லட்சம் 10 லட்சம் போட்டு லோன் எடுத்து இன்றைக்கி தறியெல்லாம் சும்மா கிடக்குது. கொத்து வேலைக்கு, கல் உடைக்க, அப்படி எல்லாமே போயிட்டு இருக்கிறானுங்க. அதனால் எங்களால் சைக்கிள் பேரணி கூப்பிட்டா ஒன்றுமே பண்ண முடியலாம், எப்போனா வர்றதுங்கிறாங்க. இப்படி போயிட்டுருக்குது. அதனால் என்னாலையும் இப்படியே தான் கும்பிட முடியுது. நம்மளுடைய பொருளாதாரம் இப்படி ஆயிடுச்சு. அதனால் இந்த ஒரு முறை நீங்கள் எல்லாமே எங்களுக்கு இந்த மாதிரி சைக்கிளு, இது மாதிரி போகிற செலவு, இது மாதிரி நாங்களாம் வேறு எதுவும் கேட்கல, இது மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கள். முன்னெல்லாம் வனவாசி, நங்கவள்ளி, தாரமங்கலம் எல்லாத்துலேயும் வசூல் பண்ணி எல்லாமே மக்கள் அவருக்காக போகும்போதெல்லாம் கேட்டால் கொடுப்பாங்க, எல்லாமே கொடுத்தாங்க. இப்போ இருக்கிற காலகட்டம் எப்படி தெரியல, எல்லாமே கொடுத்தாங்க அவருக்காக. அதுக்கு நாங்கள் ஒரு 10 நாள் லீவ் போட்டு எல்லா பசங்களும் சுற்றிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி அந்த 10 நாள் எங்களால் லீவ் போடுறதுனால முடிய மாட்டேங்குது, அவங்க வரமாட்டேங்கிறாங்க. அதனால் நான் மட்டும் போகலாம் அப்படின்னேன். ஆனால் இருந்தாலும் மற்றவங்க நம்ம கூப்பிட்டு பார்க்கலாம் பசங்களை அப்படின்னு சொன்னால் வர்றேங்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு செலவு பண்ணுற சக்தி என்கிட்ட இல்லை. அதுக்கு முன்னாடி நானும் இருந்ததெல்லாம் பண்ணிவிட்டேன். நீங்கள் அவருக்காக எவ்வளோ எவ்வளோ என்னென்னமோ பண்ணுறீங்க, எது எது லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறீங்க. இவருக்காக நாங்கள் போகிறதுக்கு இந்த சைக்கிளையோ வாடகை சைக்கிள் எடுத்து கொடுத்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். அதை வழி நடத்துறதுக்கு இன்னும் 40 நாள் தான் இருக்குது, 45 நாள் தான் இருக்குது, 43 நாள் இருக்குது. அதனால் அந்த 43 நாள் போகிற நாளே தெரிய மாட்டேங்குது. நீங்கள் ஆதரவாக இருங்க. உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் நான் அனுப்பிடுறேன், யூடியூப்பில் போட்டு நீங்கள் உங்கள் குரூப்பில் இருக்கிறவங்களை அனுப்பி விடுங்க. அதை 4 பேர்த்துக்கு அனுப்பிவிட சொல்லுங்கள். அவங்க 4 பேர்த்துக்கு அனுப்பிவிட சொல்லுவாங்க. கொஞ்சம் போகட்டும், இந்த வெளியில் போகட்டும். வெளியில் போய் வந்தால் மட்டும்தான் இதுக்கு ஒரு ஆதரவு கிடைக்கும்.
இது இப்படியே போயிட்டே இருக்குது. இது ரொம்ப நிமிஷம் ஓடி போயிட்டா நீங்களும் பார்க்க மாட்டீங்க. இது அஞ்சாவது முறை சைக்கிள் போகிறதுக்கு நாங்கள் கேட்குறோம். சைக்கிள் பேரணி அது 4 முறை போயிருந்தோம். இன்றைக்கி மெட்ராஸ் தலைமை செயலகத்துக்கு போகிறோம். அப்படியே நாங்கள் போனாலும் ஊரில் இருக்கிற மனுவெல்லாம் வாங்கிட்டு போகலான்ட்டு இருக்கிறோம். மக்கள் மனுவெல்லாம் நாங்கள் அதுக்கு சைக்கிளில் எல்லாத்தையும் சுற்றி பார்க்க வரணும், எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு வரணும். இன்னைக்கு எதுவுமே இல்லை. ஏதோ ஒரு பெரிய ஆளுங்களை பாருங்கள், அவங்களுக்குலாம் ஒரு பெருசு இல்லை. ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ண சொல்லுங்கள், அவருக்காக பண்ண சொல்லுங்கள். அவர் ரூபத்தில் ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு பார்க்குறேன். எந்த ரூபத்துலையும் வரமாட்டேங்குது. நீங்கள் அனுப்பிவிட்றது எந்த ரூபம், அவர் என்ன ரூபம்னா உங்களுடைய வாட்ஸ்அப், உங்களுடைய செல்ஃபோன், உங்களுடைய 10 விரலில் தான் இருக்குது. இவரை வந்து பிரபலப்படுத்தணும்னா உங்கள் 10 விரலில் தான் இருக்குது. அதனால் உங்கள் கையில் தான் இருக்குது. இதை பெருசாக பண்ணி விடுங்க. நாள் நெருங்கிச்சு, 35 நாள் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. ஆதரவாக இருங்க. ஜெய்ஹிந்த்.